நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் குறித்து பேச ஆரம்பிக்கும் போது, விமர்சிக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் விஜயனுடைய ரசிகர்களும் சரி, பெரியாரை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களும் சரி, அண்ணல் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களும் சரி, மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடியவர்களும் சரி, அவர் தான் சொல்லிட்டாரே, அம்பேத்கர் கொள்கை தலைவர், பெரியார் கொள்கை தலைவர், பரவாயில்ல ஏத்துக்குவோமே, சொல்லிட்டாரே, நம்பலாமே, அப்படியெல்லாம் நம்ப முடியாது. அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட சொன்னாரு ஐயா ராமதாஸ் குறித்து. சமீபத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு ஓபிசியில பிறந்து ஒரு இடைநிலை சமூகங்களுடைய உரிமைக்காக பேசி சமூக நீதிக்காக குரல் எழுப்பி அண்ணல் அம்பேத்கரை தன்னுடைய வீட்டில் சிலையாகவும் தன்னுடைய அலுவலகத்தில் புகைப்படமாகவும் மாட்டி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அந்த பெருமை எப்போதும் அவருக்கு கொடுக்கறதுல தவறில்லை. சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் தமிழ்நாடு முழுக்க அவர் பயணப்படாத கிராமங்களே இல்லை. பல்வேறு சாதிகளுக்கும் இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்றுத் தருவதற்காக போராடி கொண்டே இருந்தார், மறுக்கல. அப்படியெல்லாம் பேசிய ராமதாஸ் ஐயா தான் இன்னைக்கு எங்கே வந்து நின்றிருக்கிறாரு? அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, அவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கும் அம்பேத்கர் சிலைக்கும் அவர் செய்யக்கூடிய நியாயம் என்ன?
இப்பதான் சரியான இடத்துக்கு வந்திருக்கிற பங்காளி. சமூக நீதி போராளி மருத்துவர் ராமதாசும் தொல் திருமாவளவன் எழுச்சி தமிழர் அவர்களும் ஒருவருக்கொருவர் இணக்கம் பாராட்டி பழகி வந்தார்கள். பெரியாரை ஏற்றுக்கொண்டு, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு, காரல் மார்க்ஸை ஏற்றுக்கொண்டு சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா போராடினார். அப்படிப்பட்ட ஒரு போராளியை அரசியல் ஆசையால் அல்லது அரசியலின் பால் உங்களுடைய கூட்டணி கணக்குகளை வைத்துக் கொண்டு இந்த சமூக நீதி போராளிகளை சாதி போராளிகளாக மாற்றியது யார்? உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம், அன்றைக்கு இருந்த கலைஞரும் தான். அதை மறுக்க முடியுமா? அப்படி ஆரம்பித்த அந்த தலைவர்கள் இன்று எங்கு வந்து நிற்கிறார்கள்? ஆனால் அந்த இடத்தில் ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்காது. நீ என்னதான் வந்து பூசி முழுகினாலும், என்னதான் நீ பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வந்தாலும் அது நடக்காது பங்காளி.
மாதிரி ஏற்கனவே நம்ம கிட்ட அம்பேத்கரை சொல்லி பெரியார சொல்லி நாம வாங்கின விபூதி எல்லாம் போதும். இதுக்கு மேல இந்த மூஞ்சில நீ விபூதி அடிக்கிறதுக்கு இடம் இல்லை. முன்னாடியே கழுவிட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறேன், நீ எடுக்கும் போதே தெரியுது அது விபூதி தான். அதனால முன்னாடியே சொல்லிடுறேன், அடிக்காத அந்த விபூதின்னு. வேற எங்கேயும் போக தேவையில்லை.
பெரியாரை வச்சு அம்பேத்கரை வச்சு, அதைத்தான் பங்காளி நானும் சொல்றேன். பெரியார் அம்பேத்கர் இவர்களை முகமூடியாக பயன்படுத்தி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை நாளும் நம்ம முகத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களோட அத்தனை பேரோட முகத்திலையும் விபூதி அடிச்சிடுச்சு. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிற பாரு, அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் உனக்கு கொடுக்கலாம். நீ சொல்ற அந்த விபூதி ஏற்கனவே அடிச்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற, முகத்தை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற, தெளிவா பாரு, உனக்கு விபூதி அடிச்சதே திமுக தான். அதை புரிஞ்சுக்க.